Greece என்பது தென்கிழக்கு ஐரோப்பாவில் அமைந்த நாடு. மேற்கத்திய நாகரிகத்தின் பிறப்பிடம் என அழைக்கப்படுகிறது. பழமையான வரலாறு, தத்துவம், ஜனநாயகம் மற்றும் புராண கதைகளுக்காக இது புகழ்பெற்றது. அத்தீன்ஸ் மற்றும் ஸ்பார்டா போன்ற நகர மாநிலங்கள் அரசியல் மற்றும் பண்பாட்டை உருவாக்குவதற்கு முக்கிய பங்கு வகித்தன. கிரேக்கத்தின் புவியியல் அழகான தீவுகள், மலைகள் மற்றும் மெடிட்ரேனியன் கடற்கரைகளையும் கொண்டிருக்கிறது. புகழ்பெற்ற பல இடங்களை கொண்ட இந்த நாடு கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகளையும் ஈர்த்து வருகிறது. சாக்ரடீஸ், பிளேட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் போன்ற தத்துவ ஞானிகள் மேற்கத்திய சிந்தனையில் மிகுந்த தாக்கம் வைத்திருந்தனர். கிரேக்கம் கலை, இசை மற்றும் சமையல் பண்பாட்டிலும் செழுமையாக உள்ளது. மொசாக்கா மற்றும் பக்லாவா போன்ற உணவுகள் இங்கே பிரபலமானவை. பொருளாதார சவால்கள் இருந்தபோதும் கூட கிரேக்கம் தனது வரலாறும் கலாச்சாரமும் கொண்ட உயிர் வளமான நாடாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.